குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பத்தாம் மாதம் பதினேழாம் தேதிக்கு உண்டான காய்கறிகள் மொத்த விலை பட்டியல். ஒவ்வொரு நாளும் நம்ம காய்கறி மொத்த விலை பட்டியலை பார்த்துக்கிட்டு வரோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி என்னென்ன காய்கறிகள் என்னென்ன விலை வந்திருக்கு, நுவரெலியா பொருளாதாரமாயும் காய்கறிகள் விலையை நிர்ணயிக்கிறாங்க ஒவ்வொரு நாளும், அது இன்றைக்கி என்ன நிர்ணயத்தில் இருக்குது அப்படின்றத நம்ம லைட்டாக பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கோவாவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். விலை குறைஞ்சது எதுவுமே அப்படியே தான் இருக்குதுன்னு சொல்லணும். கோவா கிலோ எழுபது ரூபாயில் இருக்குது. கேரட் கிலோ நூறுரூவா, கேரட்னா பாரு ஒரு பத்து ரூபா கூடி இருக்குன்னு சொல்லணும். லீக்ஸ் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாயில் இருக்குது. எழுபது ரூபாயிலேருந்து ஒரு பத்து ரூபா கூடி எண்பது ரூபாயில் இருக்குது லீக்ஸ். ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ ஐம்பது ரூபாயா இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் பீட்ரூட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா கிலோ எழுபது ரூபாயில் இருக்குது. அதே நேரத்தில் கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா கிலோ எண்பது ரூபாயில் இருக்குது. உருளைக்கிழங்கு நூற்றி தொண்ணூறுரூவா, சிவப்பு உருளைக்கிழங்கு இருநூறுவா, விலை மாற்றமே இல்லாமல் இருக்குதுன்னு சொல்லணும். அடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நூக்கோல். நூக்கோல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் விலை மாற்றம் இல்லைன்னு சொல்லணும். நூக்கோல் கிலோ தொண்ணூறுரூவாயில் இருக்குது. குடைமிளகாய் சிவப்பு கலர் ஆயிரத்தி நூறுரூவா, மஞ்சள் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா, பச்சை பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபாயில் இருக்குது. பாசில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் விலை மாற்றமே இல்லை. பாசில் கிலோ ஆறுநூறுவாயில் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா அப்புறம் சைனீஸ் கோவா கிலோ இருநூறுவா, சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா கா கிலோ இருநூறுவாயில் இருக்குது. சல்தரி பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூறுவாயும், கொத்தமல்லி கோலா பார்த்தீங்கன்னா விலை மாற்றமே இல்லாமல் கொத்தமல்லி கிலோ நூறுரூவா. சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ எண்பது ரூபா, சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூறுவாயில் இருக்குது. அதே நேரத்தில் புதினா கிலோ முந்நூறுவாயும், பாஸ்லி பார்த்தீங்கன்னா கிலோ நானூறுரூவா போய்கிட்டு இருக்க பார்க்கலாம். ரூவாப் கிலோ நூறுரூவாயும் ஃப்ரெண்ட்ஸ், ரோஸ்மேரி கிலோ ஆயிரரூவா, கோ கோ ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நானூறுரூவா போய்கிட்டு இருக்குது. ப்ரொக்கோலி ஒரு கிலோ. பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் கோலி ஃப்ளவர் கோலி ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபாயில் இருக்குது. சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ ஏழ்நூறுவா வந்திருக்கு. பச்சை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நூறுரூவா, பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா கிலோ நூற்றி ஐம்பது ரூபாயில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சுக்குனி. சுக்குனி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எந்த விலை மாற்றமே இல்லாமல் இருநூறுவாயில் இருக்குது. மஞ்சள் சுக்குனி இருநூறுவா, பச்சை சுக்குனி பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ இருநூறுவாயில் இருக்குது. நீட்டாக ராபு கிலோ நூறுரூவாயில் இருக்குது. க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூறுவாயில் இருக்குது. கறி கொச்சிக்காய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நானூற்றம்பது ரூபாயில் இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த நாளோட காய்கறி மொத்த விலை பட்டியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ ஒரு நாள் நம்ம போடுற வீடியோ வந்து சேர்றதுக்கு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.